இந்த வீடியோவில் வெண்டைக்காய் பொரியல் செய்யும் முறையை பற்றி பார்ப்போம். வெண்டைக்காயை சமையலில் சேர்க்கும் போது பளபளப்பு தன்மையாக இருக்கும். எவ்வாறு வளவளப்பு தன்மை இல்லாமல் பொரியல் செய்வது என்று பார்க்கலாம். வீடியோவில் உள்ளது போன்று வெண்டைக்காயை நன்றாக கழுவி சிறு சிறு துண்டுகளாக நறுக்கி வைத்துக் கொள்ளவும். தேவையான பொருட்கள்: சிறு சிறு துண்டுகளாக நறுக்கிய வெண்டைக்காய், சிறு துண்டுகளாக நறுக்கிய 2 பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, 4 பச்சை மிளகாய், துருவிய தேங்காய். பாத்திரத்தை அடுப்பில் வைத்து சிறு துண்டுகளாக நறுக்கிய வெண்டைக்காயை போட்டு 2 முதல் 3 நிமிடங்கள் நன்றாக வதக்கவும். வதக்கிய பிறகு ஒரு ஸ்பூன் தயிர் அல்லது அரை எலுமிச்சை பழம் சாறு பிழிந்து நன்றாக 2 நிமிடங்கள் வதக்கவும். இவ்வாறு வதக்குவதன் மூலம் வெண்டைக்காயில் உள்ள வழவழப்பு நீங்கிவிடும். பிறகு கடாயை அடுப்பில் வைத்து தேவைக்கு ஏற்ப எண்ணெய் சேர்த்து எண்ணெய் சூடானதும் கடுகு போட்டு பொரிய விடவும். அதனுடன் சிறு துண்டுகளாக நறுக்கிய வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் மற்றும் தேவையான உப்பு சேர்த்து நன்றாக வதங்கியவுடன் வெண்டைக்காயை சேர்த்து 2 முதல் 3 நிமிடங்கள் மூடி வைத்து வேக வைக்க வேண்டும். இப்போது வெண்டைக்காய் பொரியலுக்கு தேவையான உப்பை சேர்த்து நன்றாக வேகவிடவும். துருவிய தேங்காயை சேர்த்து நன்றாக கிளறி இறக்கவும். இப்போது மிகவும் சுவையான மற்றும் ஆரோக்கியமான வெண்டைக்காய் பொரியல் ரெடி. நன்றி. இயற்கை வளங்கள் சேனலில் மாடித்தோட்ட வளர்ப்பு பற்றிய வீடியோக்கள் பதிவிடப்பட்டுள்ளது. சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அனைத்து வீடியோக்களையும் பார்த்து பயன்பெறுங்கள்.